வணக்கம், இது உங்கள் Review Tamil channel. எங்களோட சேனலை நீங்கள் இதுவரையுமே சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இன்றைக்கு நாங்கள் அக்டோபர் மாதத்தின் முதலாவது நாளில் இருக்கிறோம். இந்த மாதம் முழுமையாகவே வாசிப்புக்கான மாதம். அது பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு எங்களோட வீடியோவில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் புத்தகங்களோடும் நிறைய கனவுகளோடும் கடந்து செல்கிறது இந்த வாழ்க்கை. கொஞ்சம் புத்தகங்களோடும் நிறைய கனவுகளோடும் கடந்து செல்கின்றது இந்த வாழ்க்கை. ஆம், இந்த வரிக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் புதைந்து போயிருக்கிறது. ஒரு கொஞ்சம் புத்தகங்களே எங்களுக்கு நிறைய கனவுகளை சொல்லிக் கொடுக்கிறதா தான் காணப்படுகிறது. வாசிக்கிறதால மனிதன் பூரணமடைகின்றான் என்கின்றது ஒரு உண்மையான கருத்தாகவே இருந்துட்டு போகுது. ஆனால் யாருமே இன்றைக்கு வாசிப்ப நாடுறேல் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்து கொண்டிருக்குது. ஆனால் அது வந்து முற்றுமுழுதாகவே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது. என்னென்னு சொன்னால், ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு புத்தகங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன, ஒவ்வொரு புது எழுத்தாளர்கள் உருவாகி கொண்டே இருக்கின்றார்கள். அந்த புத்தகங்களை வாங்குவதற்காகவும் ஒரு ஆர்வலர் கூட்டம் வாசிப்பாளர்கள் இருந்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். இப்போ புத்தகங்கள் சொல்கின்ற கதைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமானதாக இருக்கின்றன. ஒவ்வொரு புத்தகங்களுக்குள்ளும் ஒவ்வொரு வேறு வேறுபட்ட கருத்துக்கள் ஆழமாக பதிந்து போயிருக்கின்றன. அந்த ஆழமான கருத்துக்களிலிருந்து ஒவ்வொரு அறிஞன் வெளித்தெரிய வருகின்றான். ஒரு புத்தகத்தை முழுமையாக வாசித்து முடிக்கக்குள்ள அந்த புத்தகம் சொல்கின்ற கருத்துக்கள், வெளியே சொல்லுகின்ற கருத்துக்கள், அந்த கருத்துக்களால் ஒருவர் ஏதோ ஒரு வகையில் உத்வேகம் அடைகின்ற சந்தர்ப்பங்கள் நிறையவே ஒவ்வொரு புத்தகங்களுக்குள்ளேயும் இருந்து கொண்டு இருக்கிறது. ஒரு புத்தகத்தை ஒருத்தன் பூரணமாக படித்து கொண்டிருக்கக்குள்ள அந்த புத்தகம் சொல்லிக் கொடுக்கின்ற விடயங்களால் அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே நிறைய விடயங்களை தனக்கே தனித்துவமானதாக மாற்றிக்கொள்கின்றான். அதை விட அந்த புத்தகத்தின் கருத்துக்களை வைத்து அவன் முன்னேறி செல்கின்ற சந்தர்ப்பங்களும் இன்றைய நாட்களிலே நடந்து கொண்டிருக்கின்றன. புத்தகங்கள் வெறுமனே எழுத்துக்களாக மட்டுமின்றி சில கருத்துக்களை எங்களுக்கு சொல்வனவாகவும் இருக்கின்றன. அந்த புத்தகங்களை தேடி படிப்பவரை விட விரும்பி படிப்பவர்கள் அதிகமாகவே இன்றைய நாட்களில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரையுமே புத்தகத்துக்கான ஒரு வாசிப்பு நேரத்தை ஒதுக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய காலத்திலே புத்தகம் வாசிப்பவர்களின் எண்ணிக்கை குறைந்து விட்டாலும் புத்தகங்களை எழுதுபவர்களோ அல்லது புத்தகங்களை வெளியிடுபவர்களோ குறையவில்லை. இந்த வாசிப்பு மாதத்திலே பல்வேறுபட்ட விதமான புத்தகங்களை பற்றிய அறிமுகங்களோடும் பல்வேறுபட்ட பதிப்புகளை பற்றியும் நாங்கள் கூறுவதற்கு ஆசைப்படுகின்றோம். அதற்குரிய சந்தர்ப்பங்கள் அமைந்தால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புத்தகத்தை பற்றிய அறிமுகத்தோடு எங்களுடைய வீடியோ தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் ஈழத்து எழுத்தாளர்கள், அதை விட புலம்பெயர்ந்த எழுத்தாளர்கள் அல்லது இந்திய எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள் ஒவ்வொன்றை பற்றிய ஒவ்வொரு கருத்துக்கள், அந்த புத்தகத்துக்குள்ளே காணப்படுகின்ற சில முக்கியமான விடயங்கள், அந்த புத்தகங்கள் கூறுகின்ற உள்ளார்ந்த கருத்துக்களை பற்றிய சி சின்ன சின்ன அறிமுகங்களோடு எங்களுடைய ஒவ்வொரு நாள் வீடியோவும் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்க போகுது. அது சம்பந்தமாக உங்களுக்கு ஒவ்வொருவரிடத்திலையும் சில நேரங்கள் ஒவ்வொரு புத்தகத்தை பற்றி அறிய வேண்டிய ஆர்வம் இருக்கும். அல்லது அந்த புத்தகங்களை எங்கே பெற்றுக்கொள்ளலாம், அல்லது அந்த புத்தகங்களை சொல்கின்ற விடயங்களை நாங்கள் கற்பதால் என்ன விதமான பயனை அடையலாம் என்று சொல்லி அறிய ஆர்வம் இருக்கிறவர்கள் எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய நீங்கள் அறிய விரும்புகிற புத்தகங்களை பற்றி எங்களுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த புத்தகங்களை பற்றி எங்களால் உங்களுக்கு விளக்கம் தர முடிஞ்சால் தொடர்ச்சியாக தந்து கொண்டிருக்க முடியும்.
அதன் பின்னரான அத்தியாயங்கள் சாட்சியம் அளித்த மேலும் சில உறவினர்களுடைய கூற்றுக்கள், அதே நேரம் ஒரு நன்றியின் இறுதிச் சடங்கு என்கின்ற ஒரு அத்தியாயத்தின் கீழே அந்த பாடசாலை, அதாவது கிருஷாந்தியினுடைய பாடசாலை அதிபரிடம் கேட்கப்பட்ட சில கேள்விகள், அவள் எந்த பரீட்சைக்கு தோற்றினாள், எந்த காலப்பகுதியில் வந்தாள், அவ்வாறான சில கேள்விகளை உள்ளடக்கியதாக ஒரு அத்தியாயம்.
கொஞ்சம் புத்தகங்களோடும் நிறைய கனவுகளோடும் செல்கின்றது இந்த வாழ்க்கை. எனவே புத்தகங்களை தேடி படிப்போம், புத்தகங்களோடு நாம் உறவாடுவோம். நன்றி.
அதன் பின்னர் சைக்கிள் செயின் உரை, தங்க மாலை, நீதித்துறை மருத்துவ அதிகாரி, நீதிமன்ற நாடகம் போன்ற சில அத்தியாயங்களும் காணப்படுகின்றன. பதினேழாவது அத்தியாயத்திலே ஏற்கனவே காணப்பட்ட நீதிமன்ற விசாரணைகள் அவற்றின் அடிப்படையில் ஒரு முடிவுரை ஒன்று தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு பின்னரான பதினேழாவது அத்தியாயத்திலே முடிவுரை காணப்படுகிறது. இந்த முடிவுரையானது நீதிமன்றத்திலே வினாவப்பட்ட கேள்விகளின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டதாக இந்த முடிவுரை காணப்படுகிறது. அதன் பின்னர் பதினெட்டாவது அத்தியாயம் தீர்ப்பும் தண்டனையும் என்கின்ற ஒரு தலைப்பின் கீழே அந்த ட்ரையல் அந்த தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஜூலை மூன்றாம் தேதி வழங்கப்பட்டது என்றும், இந்த தீர்ப்பின் அடிப்படையில் எவ்வாறான இத்தனை நீதியம நீதிய அரசர்கள் காணப்பட்டார்கள், அந்த நீதியரசர்கள் எவ்வாறான விசாரணைகளை மேற்கொண்டார்கள், அந்த விசாரணையின் பின்னர் குற்றம் சாட்டப்பட்டவர்கள், அதே நேரம் சாட்சிக்காக வந்தவர்களுடைய வாக்குமூலங்களின் அடிப்படையில் எவ்வாறான தண்டனைகள் காணப்பட்டது என்று சொல்லி விரிவாக பார்க்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் பெண்டோரா பெட்டி என்ற ஒரு தலைப்பின் கீழே சில விடயங்கள் விளக்கமாக ஆராயப்பட்டிருக்கின்றது. அதாவது அந்த வழக்கு விசாரணைகளில் நடைபெற்ற விடயங்களைத்தான் அவர்கள் இதிலே விளக்கமாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இறுதியாக இருபதாவது அத்தியாயத்தில் உச்ச நீதிமன்றத்துக்கு மேன்முறை, அதாவது ட்ரையல் அட் பார் தீர்ப்பளித்த ஆறு பேரில் ஐவர் தாங்கள் குற்றமற்றவர்கள் என்று சொல்லி மேன்முறையீடு செய்த விடயங்கள் தொடர்பான விடயங்கள் இந்த புத்தகத்திலே விரிவாக ஆராயப்பட்டுள்ளன. எது எவ்வாறாக போனாலும் இருபத்தி ஒன்பது வருடங்கள் கடந்த நிலையில் இன்று வரை ஒரு தீர்வு காணப்பட முடியாத விடயமாக செம்மணி காணப்படுகிறது. கிருஷாந்தியின் கொலை வழக்கு என்பது பரந்த அளவிலே அந்த காலப்பகுதியில் பரவலாக எல்லாராலும் பேசப்படாத ஒரு விடயமாக காணப்பட்ட அந்த உயிருக்கு அச்சுறுத்தல் காணப்பட்ட ஒரு காலப்பகுதி. அந்த காலப்பகுதியிலே கொல்லப்பட்ட ஒரு மாணவி, சிறந்த பெறுபேற்றை பெறுவாள் என பாடசாலை சமூகத்தால் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மாணவி, அவளது தாயார், தம்பியார், அதே நேரம் அவர்களுடைய அயலவர் கிருபாமூர்த்தி, இவ்வாறாக ஒரு நால்வருடைய கொலைக்கு பின்னால் இவ்வாறான விடயங்கள் இருக்கின்றன என்று சொல்லி ஆராயப்பட்ட போது தான் சோமரத்ன என்கின்ற ஒரு இராணுவ சிப்பாயால் கூறப்பட்ட சில விடயங்களின் அடிப்படையிலே அங்கே புதைகுழிகள் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன மனிதர்கள் கொன்று புதைக்கப்பட்டார்கள் என்கின்ற உண்மையை வெளியுலகிற்கு கொண்டு வந்தார். அவர் அண்மையில் கூட சில விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். எங்கெங்கே தமிழர்களை கொன்று புதைத்தோம் என்று சொல்லி நான் அடையாளம் காட்டுவேன் என்று சொல்லி. இது சில நேரங்களில் வாய்ப்பேச்சாக மட்டுமே இருந்துவிட்டு போகக்கூடிய விடயமாக இருக்கலாம். காரணம், யாருமே நமக்கு நீதி தர மாட்டார்கள். இந்த மண்ணிலே புதையுண்டு நீதிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்ற எத்தனையோ கிருஷாந்திகள் இன்றும் செம்மணி வெளியிலே தங்களுக்கான ஒரு நீதியை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். கிருஷாந்தியின் ஆத்மா மட்டுமில்லை, கொல்லப்பட்ட பல்வேறுபட்ட தமிழர்களுடைய ஆத்மா செம்மணி வெளியிலே உலாவிக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறான ஒரு அமைதி பெறாத ஆத்மாக்களுக்காக நாங்கள் பிரார்த்திப்போம். நன்றி.